வணக்கம், என்னுடைய பேர் நவீன். நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வருகிறேன். நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறேன். 2018 முடிச்சிருக்கிறேன். என்னுடைய ஃபேமிலி எல்லாருமே கூலி வேலை பார்க்குறவங்க தான். அப்பா வந்து நார்மலாக கூலி வேலை ஒர்க் பண்ணுறாங்க. நான் 18 முடிச்சனால எனக்கு ஜாப் எதுவும் கிடைக்கல. நான் 6 வருஷமாக நான் ஊரில் இருக்கிற நார்மலான கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். ஜூலை 22 கிரேஸ் காலேஜ் தூத்துக்குடியில் முள்ளக்காடு பகுதியிலேருந்து ஒரு திறன் மேம்பாட்டு கழகத்துலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு முகாம் நடக்கிறதா கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அப்போ அதில் கலந்துக்கிட்டு நான் செலக்ட் ஆகியிருந்தேன். அதாவது சென்னையில் இருக்க முருகப்பா குரூப் ஆவடி கம்பெனியில் நான் செலக்ட் ஆகிருக்கிறேன். எங்களுக்கு 2 மாதம் ட்ரைனிங், எந்த அமௌண்ட்டும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது இலவச கோர்ஸ் தான். அதே மாதிரி எங்களுக்கு இங்கேருந்து யூனிஃபார்ம் கொடுத்துட்றாங்க. 2 செட் யூனிஃபார்ம் எங்களுக்கு ஃப்ரீ தான். அது மாதிரி சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டியதில்லை. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அவங்க ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அமைச்சு கொடுத்த முருகப்பா குரூப்புக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நாள் வேலை இல்லாமல் இருந்தது, எனக்கு இப்போ ஒரு வேலை கிடச்சிருக்கு. ஸோ எனக்கு போன்ற நிறைய மாணவர்களும் அந்த வேலைவாய்ப்பு முகாமை நீங்கள் பயன்படுத்தி பின்வரும் நாட்களில் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இது உண்மையிலேயே ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. இது அமைச்சு கொடுத்த எங்களுக்கு தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்துக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் கனி. நான் தென்காசி மாவட்டத்தில் உள்ள இடையங்குளம் ஒரு கிராமத்துலேருந்து வரேன். அதுமாதிரி நான் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஸ்போர்ட்ஸ் படித்தேன், காலேஜ் படித்தேன். அதுக்கடுத்து இந்த 2023 நடந்த போலீஸ் எக்ஸாமில் நான் பாஸ் ஆகியிருந்தேன். எனக்கு ஓவரால் வர்ற மாதிரி எனக்கு தெரில. அதனால் நான் என்ன செய்யலாம் ஏது செய்யலான்ட்டு இருந்தேன். ஆனால் தூத்துக்குடியில் ஒரு இன்டர்வியூ நடந்தது. இந்த தமிழ்நாட்டு திறன் மேம்பாட்டுக் கழகம் அப்படின்ட்டு முருகப்பா கம்பெனிலேருந்து அங்கே வந்திருந்தாங்க. ஜூன் 22ஆம் தேதி நிறையா கம்பெனி அங்கே வந்திருந்தாங்க. ஆனால் அங்கே எனக்கு வேலை கிடைச்சதுல முருகப்பால எனக்கு வேலை கிடைச்சது. அதனால் என் குடும்பம் இதில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்கள் அப்பா அம்மா என்ன கூலி வேலை தான் பார்க்குறாங்க. சொல்லப்போனால் எங்கள் அம்மா தூய்மை காவலர் அந்த இதில் தான் வேலை பார்க்குறாங்க. எப்படியாவது நிரந்தரமாக எனக்கு வேலை கிடச்சிருக்குது. இந்த சம்பளத்தை வாங்கி எங்கள் அப்பா அம்மாட்ட கொடுப்பேன் அப்படின்ட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அது மாதிரி இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்துக்கும் மிக்க நன்றி.